ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது, என்ன காரணம்னு தெரில. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். கரெக்டாக வந்து அந்த இடத்துல வந்து பார்க்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துல வந்து சாமி சிலை வந்து வந்துடுது. அதனால வந்து அங்கே வந்து தோண்டாமல் வந்து விட்டுறாங்க. இங்கே சாமி சிலை இருக்கிறத பார்த்தா இங்கே முன்னாடி கோயில் மேபி இருந்திருக்கலாம். அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா வேறு ஏதாவது ஒரு இடத்துல வந்து கட்டிக்கலாங்கிற மாதிரி ஊரில் இருக்கிற எல்லாரும் வந்து முடிவுக்கு வந்து வராங்க. இவ்வளோ நேரம் வந்து நான் தான் இடத்த கொடுப்பேன் நான் தான் இடத்த கொடுப்பேன்னு சொல்லிட்டு இருந்த பசுபதி வந்து அப்பாடா நம்ம இடம் தப்பிச்சிச்சு, எத்தனை லட்சம் ரூபா இடம், இதெல்லாம் வந்து சும்மா கொடுக்க எனக்கெல்லாம் மனசெல்லாம் வராதுங்கிற மாதிரி பசுபதி வந்து யோசிக்கிறாங்க. அண்ணா கடவுளாக பார்த்து நம்ம இடத்த வந்து நமக்கே கொடுத்துட்டாங்கண்ணே, ரொம்பவே சந்தோஷமாக இருக்குன்னு பேசுகிறாங்க. அந்த இடத்துல புவனேஸ்வரியும் பசுபதியும் அப்படி யோசிச்சுட்டு இருக்காங்க. கோயிலில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஜானகி அம்மா பாட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. என்ன செய்யறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, நம்ம நினச்சது ஒன்றா இருக்குது, நடக்கிறது ஒன்றா இருக்கே, எப்படி கார்த்தி இருக்கிற இடத்துல இவங்களுக்கு கரெக்டாக வந்து தெரிஞ்சிச்சு, ஒன்றும் புரிய மாட்டேங்குதேங்கிற மாதிரி யோசிக்கும் போது மாயா வந்து வேக வேகமாக வந்து ஜானகி அம்மாட்ட சொல்லணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப ஜானகி அம்மாட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம மாயா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, பார்த்தாங்களா எதுவும் தெரிஞ்சிச்சா? ஆமாம் அங்கே சாமி வந்துட்டாங்க. என்னது சாமி இருந்துச்சா அப்படின்னு சொல்லும்போது தான் கார்த்தியை வந்து நம்ம ஜானகி வந்து அடித்தப்ப மாயா வந்து வந்தாங்களே, நீ கவலைப்படாத நான் பார்த்துப்பேன், என்னை மீறி உனக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்கிற மாதிரி சொன்னாங்களே, அதை நினச்சி வந்து யோசிக்கிறாங்க. சாமி நமக்கு உதவி பண்ண ஆரம்பிச்சிருச்சுன்னா அப்பயே சாமி வந்து சொன்னாங்க எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்னை மீறி தான் வருங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, ஆமாம் அந்த சாமியே உங்களுக்கு துணையாக இருக்கிறப்ப இனிமேட்டு நீங்கள் பயப்படுவீங்களா? சே சே நான் எதுக்கு பயப்பட போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக அந்த இடத்துல வந்து மாயா வந்து நக்கலாக வந்து சிரிக்கிறாங்க. ஜானகி அம்மா சாமி அன்னைக்கு மேபி சொல்லியிருக்கலாம், ஆனால் நான் தான் வச்சேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து திருப்பியும் போகிறாங்க. ஃப்ளாஷ்பேக் சீனாக வந்து காட்டுறாங்க. மாயா தான் வந்து திருப்பியும் வந்து எடுத்து பார்க்குறாங்க. எடுத்தோன்னே இங்கே வைக்கிறது எல்லாமே தப்பு தான் எனக்கு தெரியுது, ஆனால் என் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக தான் நான் இப்படி வைக்கிறேன், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வச்சுட்டு மண்ணை போட்டுட்டு மூடிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கே வந்து தெரியுது, அச்சச்சோ இப்படியெல்லாம் வந்து நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எல்லாருக்கும் வந்து புரிகிற மாதிரி சூப்பராக வந்து காட்டுறாங்கன்னே சொல்லலாம். ஒரு பக்கம் நம்ம ரகுராமோட இடத்துல தான் வந்து அங்கே வந்து தண்ணி தொட்டி கட்டுறதுனால பூமி பூஜை பண்ணுறதுக்கு ஐயர்லாம் கூட்டிகிட்டு வந்துரு, பூஜை சாமான்லாம் வாங்கிட்டு வந்துரு சரியானோன்னா சரின்னு சொல்லிட்டு சிவராமன் மட்டுக்கும் வேக வேகமாக அந்த வேலையெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நம்ம சிவராமன் வந்து பூமி பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு இங்கே தான் கட்ட போகிறோம், அதுக்கான வேலையெல்லாம் வந்து பார்த்துட்றோன்னு சொல்லி அவங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரகுராமும் நம்ம சிவராமனும் எல்லா ஃபங்க்ஷனையும் வந்து அட்டன் பண்ணி முடிச்சோன்னே கேஷுவலாக வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. சிவராமா நீ வந்து என்ன பண்ணுறனா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த வந்து வாங்கிட்டு வர சொல்கிறாங்க சைலண்ட்டாக. அண்ணன் நீங்கள் இந்த விஷயத்த வந்து எப்போ சொல்லுவீங்கன்னு தானே நான் வந்து காத்துக்கிட்டு இருந்தேன், நீங்களே சொல்லிட்டீங்கல்ல, எனக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து சரிப்பா வாங்கிட்டு வந்துருன்னொன்னே ஜானகியோட தாலி வளையல் என்னென்ன அடகு வச்சாங்களோ அதை தான் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க போல இருக்கு. அப்படியே அதை வாங்கிட்டு வந்து ரகுராம் மாட்டங்க அவங்க ரூமில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப கேஷுவலாக வந்து கொடுக்குறாங்க நம்ம சிவராமன். அண்ணா நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து நான் வாங்கிட்டு வந்துட்டேனே. சரி ஜானகிட்ட நீ கொடுத்துரு. அண்ணன் என்னண்ணே இது யார் கொடுக்க வேண்டியது, அவர் தானே எல்லாமே இந்த வீட்டில், உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியலன்னு சொல்லி ரகுராமுக்கு பில்டப் கொடுத்து பேசுகிறாங்க. செம்ம மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அவர் வச்ச முடிவு தானே, அதனால அவர் தானே கொடுக்கணும் இதெல்லாம், உனக்கு ஒன்றும் புரியாது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரகுராம கிண்டல் அடித்து பேசிக்கிட்டு நான் எல்லாரையும் சாமி ரூமில் வர சொல்லிடுறேன், நீ மொ நீயே உன் கையால் கொடுத்துடணுன்னே சிவராமனை வந்து பார்க்குறாங்க. ரகுராம் லைட்டாக வந்து சிரிச்சோன்னே சிரிப்பு டபுள் ஓகே தான், அவர் வந்து சம்மதம் வந்து சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கீழே வேக வேகமாக ஓடுறாங்க. ஓடினோன்னே எல்லாரும் சாமி ரூமுக்கு வாங்க, எல்லாரும் சாமி ரூமுக்கு வாங்கன்னு சொல்லி சந்தோஷத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க நம்ம சிவராமன். பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அவ்வளோ ஹாப்பினஸ்ஸாக வந்து நடிக்கிறாங்க. என்ன ஆச்சு சிவராமா இவ்வளோ உற்சாகமாக வந்து பேசுகிற, அண்ணன் தான் வர சொல்லியிருக்காங்க, என்ன விஷயம்னு அண்ணனே சொல்லுவாங்கன்னு சொன்னோன்னே அந்த டப்பாவில் இருக்கிற தாலி செயினை வந்து எடுத்துகிட்டு வந்து அப்படியே சாமி ரூம் முன்னாடி வந்து வைக்கிறாங்க. அந்த இடத்துல சாமி வந்து கும்பிட்றாங்க. இந்தாங்க தாலி செயின், நான் திருப்பி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேன். இவளுக்கு தாலி செயின் வந்து முக்கியம்தான், அது எனக்கு நல்லாவே தெரியும் ஜானகிக்கு. அதையும் மீறி வந்து இவ இது மாதிரி வச்சு கதிரை காப்பாற்றிருக்கானா அது அவளோட கடமை தான் அப்படின்னு கதிரை வந்து மாப்பிள்ளையாக ஏற்றுக்கிற மாதிரி தான் அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரகுராம் வந்து இதை வந்து மாயாவும் ஜானகியும் புரிஞ்சுக்கிறாங்க. என்னையும் மன்னிச்சிட்டாங்க, கதிரையும் வந்து மாப்பிள்ளையாக வந்து ஏற்றுக்கிறாங்க போல இருக்கேங்கிற மாதிரி தான் புரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து இந்தா உனக்கு இந்த தாலி செயின் வந்து எவ்வளோ முக்கியம்னு எனக்கு நல்லாவே தெரியும், இதை எல்லாரும் மத்தியிலையும் வந்து நான் உங்ககிட்ட திருப்பியும் வந்து கொடுக்குறேன். மஞ்சக்கயிறோட இருக்கிறது என் மனசுக்கு கஷ்டமாக இருந்துச்சு, அதனால தான் சொல்லி அந்த இடத்துல தாலி செயின் வந்து கொடுக்குறாங்க. அம்மா இப்பயே வந்து நல்ல நேரமாக பார்த்து இவ கழுத்தில் வந்து மாட்டிக்க சொல்லு அப்படின்னு சொல்லும்போது மாயாவுக்கு வந்துச்சே பாருங்க சந்தோஷம், வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். பத்மாவும் பார்வதி நக்கலாக வந்து பேசுகிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து மாயா நின்று ஒளிஞ்சு நின்று கேட்குறாங்க. அண்ணனும் அண்ணியும் வந்து ஒன்று சேரக்கூடாது, அப்படி ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா நம்ம இந்த வீட்டில் வந்து வீட்டு வேலை செய்கிறவங்களா ஆயிடுவோம், நம்மளை வந்து பத்து பைசா கூட யாரும் மதிக்க மாட்டாங்க. அதனால் ஜானகி அண்ணியை கூட சமாளிச்சிடலாம், ஆனால் ரகுராமை வந்து சமாளிக்கிறதுலாம் ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு சொல்லி பத்மா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பார்வதி வந்து வேற என்ன விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, தாலி செயினை வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க, நீ மஞ்ச கயிறோட இருக்கிறது பார்த்தா எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு ரகுராம் எப்போ சொல்லிட்டாரோ அப்பயே வந்து ஜானகியை வந்து மன்னிச்சிட்டாங்கன்னு எல்லாருக்கும் தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு. இனிமேட்டு எதுவுமே செய்ய முடியாது, அவங்க திருப்பியும் வந்து ஒன்று சேர போகிறாங்க, அதுக்கு நம்ம முட்டுக்கட்டை போட்டே ஆகணும்னு கை தட்டிக்கிட்டு மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. நீங்கள்லாம் ஒரு பொண்ணா, ச்சே, எனக்கே கேவலமாக இருக்குது. அத்தை, இத்தனை நாளாக வந்து என்னையும் சீனுவையும் பிரிக்கணும்னு நினச்சிங்க. அதுக்கு என்ன உங்களுக்கு பிடிக்காது. சீனுக்கு சாருமதியை கல்யாணம் பண்ணி கொடுத்தா உங்களுக்கு நல்லா இருக்கும்னு தோணுச்சு. அதனால இப்படியெல்லாம் செய்கிறீங்கன்னு நான் நினச்சேன். ஆனால் நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நீங்கள் அண்ணனுக்கு எப்படியெல்லாம் ஒரு நம்பிக்கை துரோகம் செஞ்சுருக்கீங்க, இதெல்லாம் தெரியாதா? ஜானகி அம்மா எப்பயாவது உங்களை வந்து இந்த வீட்டு மனுஷியாக தானே பார்த்துருக்காங்க, வேற ஆளாக பார்த்தது இல்லைல்ல. நீ உன் புருஷன் வீட்டுக்கு போவே மாட்டியான்னு சொல்லி உங்களையோ இல்லை மணி மாமாவையோ ஏதாவது ஒரு வார்த்தையாவது பேசியிருப்பாங்களா? தங்கச்சி தங்கச்சின்னு ரகுராம் வந்து உங்களை தலையில தூக்கி வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. என் தங்கச்சிக்கு எதுவுமே தெரியாதுன்னு அவங்களுக்கு போய் இப்படியெல்லாம் செய்கிறீங்க. இவங்களாவது பரவாயில்ல, ஓகே. நீங்கள் எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம் செஞ்சுருக்கீங்க. நீங்கள் தானே வந்து அந்த நகையை மாற்றி மகாலிங்கத்துக்கிட்ட கொடுத்தீங்க. இது எல்லாம் வந்து ரகுராமுக்கு நல்லாவே தெரியும். சிவராமன் வந்து சொல்லிட்டாப்ல, எனக்கும் தெரியும். ஆனால் எந்த செகண்ட்லேயாவது பார்வதி ஏன் இப்படியெல்லாம் செஞ்சான்னு ரகுராம் வந்து கேட்டாங்களா? இல்லையே. அப்படியெல்லாம் இருக்கிற நீங்கங்க அவர் மன்னிக்கிறவர் எந்த இடத்துல இருக்காங்க? இதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம இருக்கீங்க. இன்னொரு வாட்டி வந்து ஜானகி அம்மாவும் ரகுராமும் நிம்மதியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பேசுனீங்க, உங்கள் ரெண்டு பேரையும் வந்து சுழுக்கு எடுத்துருவோம், பார்த்துக்கோங்க. போங்க, உங்ககிட்ட முன்னாடி நின்று பேசுறதெல்லாம் டோட்டல் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டுறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். குரு வந்து எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. நிச்சயம் கார்த்தி வந்து தனாவை லவ் பண்ணியிருக்கான், இது தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருக்கு. ஆனால் தனா வந்து கார்த்தியை வந்து லவ் பண்ணாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியணும். அப்போ நான் என்ன பண்ணலாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. இப்போ குருவரன் இங்கேயே யோசிச்சுட்டு இருந்தால் சரி வராது, மாயா கிட்ட கேட்போன்னு சொல்லிட்டு அன்றைக்கி அந்த லெட்டரில் என்ன இருந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் தனா வந்து கார்த்தியை லவ் பண்ணாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியணும், சொல்லுமா அப்படின்னு சொன்னோன்னே, அச்சச்சோ இவர் வேற இப்படியெல்லாம் கேட்குறாரே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மாயா வந்து பாட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. எப்படி இருந்தாலும் ஈஸியாக இந்த விஷயத்த வந்து சமாளிச்சிருவாங்க நம்ம மாயா. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன சொல்ல போகிறாங்கன்னு. ரொம்ப ஆர்வமாக இருக்குன்னே சொல்லலாம் அந்த சீனை வந்து பார்க்குறது.